Sivagami Samayal. Sivagami Samayalல நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் கிரேவி. அதுக்கு ஒரு காளான் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மசாலா இஞ்சி பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டு, மிளகு எல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதில் ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். ஒரு துண்டு பட்டை போட்டுக்கிறேன். அண்ணா கருவாப்பட்டை, அன்னாசி பூ, ஒரு கிராம்பு அதை போட்டு வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிறேங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிடுச்சுங்க, பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தக்காளி எடுத்து போட்டுக்கிறேன். தக்காளியும் போட்டு அந்த தக்காளி வதங்கிறது கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி நல்லா கொஞ்சம் குழஞ்சி வரட்டும். அதை அதில் போட்டுக்கணும். அதையும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடணும். ஏன்னா இதில் மிளகு காரம் இருக்கனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டுக்கிறேன். உங்கள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றுக்க போட்டுக்க வேண்டியதுதான். ம் அதையும் அது கூட போட்டு நல்லா கிளறணும். காளான்லேயே தண்ணி ஊறும், அதனால் தண்ணி ஊற்றி இப்போ தே தேவையில்லை. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுறேன். அந்த இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றி விட்டுறேன். நல்லா வேகட்டும். அந்த கிரேவி பச்சை வாசனை போகட்டும்.
நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. நல்லா வற்றி வரும்போது எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எனக்கு இது போதும், அதனால் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.